வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்புடன் ரணில் வடக்கிற்கு பயணம். யாழ் போதனா வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக தரமுயர்த்துவதாக உறுதி. ரணிலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ் பல்கலைக்கழக ஊழியர் கண்டன ஆர்ப்பாட்டம். தொழிற்சங்க போராட்டத்தை மலினப்படுத்துவதாக விசனம். வடக்கு உட்பட பல்வேறு பகுதிகளில் சீரற்ற வானிலையில் மக்கள் அவதி. சில பகுதிகளுக்கு கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை. வங்கக்கடலில் உருவாகும் ரெமால் புயல். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் கனமழை எச்சரிக்கை. பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கும் முடிவு கமாசிற்கான பரிசு அல்ல. இஸ்ரேலின் விமர்சனத்தை நிராகரிக்கும் ஐரோப்பிய ஒன்றியம்.
இனி விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்துக்கு 3 நாட்கள் பயணம் மேற்கொண்டு யாழ்ப்பாணத்தை சென்றடைந்துள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா மாவட்டங்களுக்கும் பயணிக்க உள்ளார். யாழ்ப்பாணத்தை இன்று காலை சென்றடைந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ் வைத்தியசாலைக்கு அண்மித்ததாக அமைக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் பயிற்சி பிரிவு ஒன்றையும் திறந்து வைத்துள்ளார். இதன்போது உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்படும் என உறுதியளித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்கு மாகாணத்துக்கு 3 நாட்கள் பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தின் போது வைத்தியசாலை பிரிவுகளை திறந்து வைக்கும் ஜனாதிபதி மக்களுக்கான காணி உறுதி பத்திரங்களையும் வழங்கவுள்ளார். அந்த வகையில் உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் தரையிறங்கிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் ஆகியோர் வரவேற்றனர். இதன் பின்னர் யாழ் வைத்தியசாலைக்கு அண்மித்ததாக அமைக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி கட்டிடத்தை திறந்து வைத்துள்ளார். 46 ஆண்டுகளுக்கு பின்னர் 942 மில்லியன் ரூபாய் செலவில் யாழ் பல்கலைக்கழகத்துக்கான இந்த மருத்துவ பயிற்சி கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. துரையப்பா விளையாட்டரங்கில் நடைபெறும் இளைஞர் சேவை மன்ற நிகழ்விலும் தந்தை செல்வா கலையரங்கில் நடைபெறும் ஆசிரியர் நியமன நிகழ்விலும் ஜனாதிபதி கலந்து கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து கிளிநொச்சிக்கு செல்லும் ஜனாதிபதி கிளிநொச்சி வைத்தியசாலையில் பெண்கள் சுகாதார பிரிவொன்றையும் திறந்து வைத்துள்ளார். கிளிநொச்சியிலும் காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வில் பங்கேற்கும் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நியமனம் வழங்கும் நிகழ்விலும் கலந்து கொள்ளவுள்ளார். இதன் பின்னர் வவுனியா மாவட்ட வைத்தியசாலையில் இதய நோய் பிரிவும் மாங்குளம் ஆதார வைத்தியசாலையில் புதிய விடுதியொன்றும் ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்படவுள்ளது. அத்துடன் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் தேசிய வேலை திட்டத்தின் கீழ் காணி உறுதிப்பத்திரங்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழங்கி வைக்கவுள்ளார். வடக்குக்கான பயணத்தின் போது 10 முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்கும் ஜனாதிபதி அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாகவும் இதன்போது கவனம் செலுத்தவுள்ளார். இந்த பயணத்தின் போது அரசியல் ரீதியான சந்திப்புகளை மேற்கொள்வதற்கு திட்டமிடப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் வடக்கு பயணத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. இலங்கை முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வரும் பல்கலைக்கழக கல்விசாரா பணியாளர்களின் போராட்டத்தை மலினப்படுத்தும் செயற்பாடாக ஜனாதிபதியின் வடக்கு பயணத்தை கருதுவதாக யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பல்கலைக்கழக கல்விசாரா பணியாளர்களின் சம்பள உயர்வு மற்றும் சம்பள முரண்பாட்டுக்கான தீர்வு என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தொழிற்சங்க போராட்டமானது தொடர்ச்சியாக தீர்வின்றி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இவ்வாறான நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தின் யாழ் போதனா வைத்தியசாலையுடன் இணைந்த புதிய கட்டிட தொகுதியானது இன்று ஸ்ரீலங்கா ஜனாதிபதி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த செயற்பாட்டு தொழிற்சங்க போராட்டத்தை மலினப்படுத்தும் செயற்பாடாக காணப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் விமர்சித்துள்ளது. அத்துடன் குறித்த செயற்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ் பல்கலைக்கழக பிரதான வளாகம் மற்றும் மருத்துவ பீடம் என்பவற்றின் வாயிலில் கருப்பு கொடிகளை பறக்கவிட்டதோடு பிரதான வளாக முன்றலில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் ஒன்றினையும் மேற்கொண்டிருந்தனர். பயங்கரவாத வடிவில் தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது என பேராதனை பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடத்தின் பீடாதிபதி கலாநிதி பிரபாத் ஏக்கநாயக்க தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் போராட்டத்துக்கு உரிய தீர்வு கிடைக்காத நிலையில் போராட்ட வடிவங்களை தீவிரப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ள நிலையில் கலாநிதி பிரபாத் ஏக்கநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை முழுவதும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தொடர் வேலைநிறுத்த போராட்டங்களை மேற்கொண்டு வரும் நிலையில் அனைத்து பல்கலைக்கழக கல்வி நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளது. கல்விசாரா ஊழியர்களின் போராட்டத்துக்கு உரிய தீர்வு கிடைக்காத நிலையில் போராட்ட வடிவங்களை தீவிரப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தமது தொழில் உரிமைகளை வென்றெடுப்பதற்காக செயற்படுவதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை எனவும், ஆனால் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடாத கல்வி ஊழியர்களின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தால் அதனை அங்கீகரிக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழகத்தின் இணைய வசதிகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் விரிவுரையாளர்களின் தனிப்பட்ட பணத்தை செலவழித்து மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், எதிர்காலத்தில் தண்ணீர் மற்றும் மின்சாரத்தை துண்டிக்கப் போவதாக அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் எனவும் ஏக்கநாயக்க தெரிவித்துள்ளார். கல்விசாரா ஊழியர்கள் மற்றும் நிர்வாக மட்ட அதிகாரிகளின் தொழிற்சார் நடவடிக்கையினால் மாணவர்களின் கல்வி செயற்பாடுகள் முழு பல்கலைக்கழக அமைப்பிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வடக்கு பயணத்தையொட்டி தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் வடக்கின் மன்னார் நகரத்துக்கு இன்று பயணிக்கவுள்ளார். இதன்போது மன்னார் மக்களுடன் விசேட கலந்துரையாடலிலும் பங்கேற்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
இலங்கையில் இந்த வருட இறுதியில் ஸ்ரீலங்காவின் அரச தலைவர் தேர்தல் வரவுள்ள நிலையில் தமிழர்களின் வாக்குகளை குறிவைக்கும் வகையில் JVP தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி தனது நகர்வுகளை தீவிரப்படுத்துவது தெரிகின்றது. அந்த வகையில் ஸ்ரீலங்கா அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் வடக்கு பயணத்தை ஒட்டி தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் வடக்கின் மன்னார் நகருக்கு இன்று பயணமாக உள்ளார். அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் மன்னார் நகரசபை மண்டபத்தில் இன்று மாலை மக்கள் சந்திப்புகளில் ஈடுபட உள்ளனர். இதற்குரிய முன்னோட்ட நகர்வாக மக்கள் விடுதலை முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் கடந்த செவ்வாய்க்கிழமை மன்னார் குடிமக்கள் குழுவுடன் சந்திப்பை நடத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வங்கக்கடலில் உருவாகும் ரெமல் புயலின் தாக்கம் காரணமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பலத்த காற்று வீசி வருகிறது. இதன் காரணமாக சில இடங்களில் அனர்த்தங்கள் பதிவாகியுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் இதுவரையில் 8,944 குடும்பங்களைச் சேர்ந்த 33,960 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கடும் காற்று மற்றும் மரமுறிந்து விழுந்த சம்பவங்களினால் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிக்கைக்கு அமைய மேல் மாகாணத்திலேயே அதிக பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. இதன்படி மேல் மாகாணத்தின் 4,814 குடும்பங்களைச் சேர்ந்த 19,527 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. அதிக காற்று காரணமாக யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கு பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது பனைமரம் முறிந்து வீழ்ந்துள்ளது. நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவில் J125 கிராம சேவையாளர் பிரிவுக்குட்பட்ட வீடொன்றே இவ்வாறு சேதமடைந்துள்ளதாக யாழ் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் கூறியுள்ளது. அதிக காற்று காரணமாக நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 4 நேற்று பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த அனர்த்தம் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிக்கையிட்டுள்ளது. இதேவேளை நாடு முழுவதும் நிலவும் கடும் காற்று மற்றும் பருவக்காற்று காரணமாக நுவரேலியா பதுளை பிரதான வீதி உட்பட பல வீதிகளில் மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளதாக நுவரேலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. நுவரேலியா நகர எல்லையை சுற்றியுள்ள பல வீதிகள் மரங்கள் முறிந்து வீழ்ந்ததன் காரணமாக மூடப்பட்டுள்ளதோடு நுவரேலியா மாநகர சபையின் தீயணைப்பு மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் முறிந்து விழுந்த மரங்களை அகற்றும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இந்த நிலைமையினால் நுவரேலியா நகரம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பல வெசாக் நிகழ்ச்சிகள் தடைப்பட்டுள்ளதுடன் அமைப்பாளர்கள் வெசாக் தின நிகழ்வுகளுக்கு மாற்று இடங்களை தேட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. நுவரேலியா மாவட்டம் முழுவதும் நிலவும் கடும் மூடுபனி, கடும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய வானிலை காரணமாக நுவரேலியா பிரதேசத்துக்கான பயணம் செய்யும் போது மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ பிரிவு கேட்டுக் கொண்டுள்ளது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய வானிலை நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரேலியா மாவட்டத்திலும் இன்று பலத்த மழை பெய்வதற்கான சிவப்பு எச்சரிக்கையும் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ளது. வடக்கு, மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் திணைக்களம் கூறியுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் மற்றும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும் என கணிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் திணைக்களம் கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல், தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் உள்ளதுடன் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இலங்கையில் தேசிய டெங்கு தடுப்பு வாரம் எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் நிலவும் மழையுடன் கூடிய காலநிலையால் டெங்கு தடுப்பு வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. டெங்கு அபாயத்தை குறைப்பதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியின் தேசிய பாதுகாப்பு தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி செயலகத்தின் பிரதானியுமான சாகல ரத்நாயக உரிய அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். இதன்படி மே மாதம் 26ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள டெங்கு தடுப்பு வாரத்தின் போது கல்வி அமைச்சினூடாக பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு தெரியப்படுத்த விசேட விழிப்புணர்வு வேலை திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசு நிறுவனங்கள், மதஸ்தலங்கள், புதிய குடியிருப்புகள் போன்றவற்றை சுற்றி பரவும் டெங்கு அபாயத்தை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் டெங்கு அபாயத்தை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை பின்பற்றாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை நடைமுறைப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை நிலாவளி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சல்லி பகுதியிலிருந்து இயந்திர படகில் கடத்தொழிலுக்கு சென்ற இருவர் காணாமல் போயுள்ளனர். நேற்று முதல் தேடுதல் பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் அவர்களை இதுவரை கண்டறிய முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை சல்லி பகுதியில் இருந்து கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு இருவருடன் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற கலைமகள் கடத்தொழிலாளர் சங்க இயந்திர படகு மறுநாள் திரும்ப வேண்டிய போதிலும் இதுவரை திரும்பாததால் அவர்களை தேடும் பணி முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நேற்று 7 படகுகள் தேடுதல் பணியில் ஈடுபட்டு அன்று இரவு திரும்பியுள்ளதாகவும் இன்றைய தினம் அதிகாலை திருக்கடலூர் பகுதியில் இருந்து 9 படகுகள் தேடுதல் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் காணாமல் போன கடத்தொழிலாளர்கள் தொடர்பாக இதுவரை எந்தவித தகவல்களும் தெரியவரவில்லை எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த படகில் 3 பிள்ளைகளின் தந்தையான 45 வயதான சசிகுமார், 2 பிள்ளைகளின் தந்தையான 32 வயதான சுஜன் ஆகிய இருவருமே மீன்பிடிக்க சென்றிருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பான நிலாவளி காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் திருகோணமலை தலைமையக காவல்துறை நிலையத்துக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட குழு தலைவர் குகதாசனின் கவனத்துக்கு கொண்டு சென்றதை அடுத்து கடற்தொழில் அமைச்சு, அனர்த்த முகாமைத்துவ பிரிவு மற்றும் கடற்படையினருடன் தொடர்பு கொண்டு அவர்களுடைய உதவியும் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்புடன் ரணில் வடக்கிற்கு பயணம். யாழ் போதனா வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக தரமுயர்த்துவதாக உறுதி. ரணிலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ் பல்கலைக்கழக ஊழியர் கண்டன ஆர்ப்பாட்டம். தொழிற்சங்க போராட்டத்தை மலினப்படுத்துவதாக விசனம். வடக்கு உட்பட பல்வேறு பகுதிகளில் சீரற்ற வானிலையில் மக்கள் அவதி. சில பகுதிகளுக்கு கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை. வங்கக்கடலில் உருவாக்கும் ரெமால் புயல். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் கனமழை எச்சரிக்கை. பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கும் முடிவு கமாசிற்கான பரிசு அல்ல. இஸ்ரேலின் விமர்சனத்தை நிராகரிக்கும் ஐரோப்பிய ஒன்றியம்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.